ayilyam natchathiram எப்படி சாமி இருக்கு?
எல்லா நட்சத்திரத்துக்குமே நம்ம வந்து வேண்டப்பட்ட நட்சத்திரம் வேண்டப்படாத நட்சத்திரம்னு எதுவும் பார்க்கறது இல்லை. அதோட நிறைகள் குறைகள் எது கடுமையான பெண் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள்ல முதல் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா ஆயில்யம் தான்.
எது இருக்கோ அதை சொல்லிடும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது எதிர்காலத்தில் அவர்கள் மாமன் படுத்த படுக்கையாக மாறுவார். நாலு கால் ஜீவராசிகளால் அதிகம் ஆபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது ayilyam natchathiram. இவங்க அந்த நம்பிக்கைக்கு எப்பவுமே துரோகம் பண்ணவே மாட்டாங்க. ஆயில்யம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு குழந்தையா பிறக்கிறது பெரிய வரம், கணவனா மனைவியா போறது பெரிய சாபம். தாய் மாமனுக்கு நோய்வாய்ப்பட்டிருந்தால் இவங்களுக்கு வந்து திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர். தாய் மாமன் படுத்த படுக்கையாக இருக்கிறார் அப்படின்னா அவருடைய துணி ஏதாவது எடுத்துக்கிட்டு போய் தன்மானம் பார்ப்பதில் அதிகமான ஒரு உணர்வு இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம் தான். கணவனையும் மனைவியோ அடக்கி ஆள்வதில் இரண்டாவது நட்சத்திரம் ஆயில்யம். இவர்களுக்கு திருமணத்தில் தடை தாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை இடம் பூமி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் ஆயில்யம் ஒரு முறைக்கு 100 முறை யோசிங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தின் குழந்தைகள் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவார்கள். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவர்களுக்கு வரும். இதற்கு வந்து காத்திர சுந்தரேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு மயிலாடுதுறை பக்கத்துல. ஆயில்யம் 4ஆம் பாதம் தீர்க்க முடியாத கர்மா. அது என்ன தீர்க்க முடியாத கர்மான்னா,
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி.
நட்சத்திர சீரீஸ் நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க, ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ayilyam natchathiram எப்படி சாமி இருக்கு?
உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே பெருந்தன்மையாக ஆயில்யத்தை தவிர்த்தரலாம் அப்படின்னு நான் நிறைய பிளான்லாம் பண்ணியிருந்தேன். இதில் என்ன பிரச்சனைனா, எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒரு சில குறிப்புகள்லாம் எடுத்து வச்சுருப்பேன்.
ம் ம்
இப்போ வந்து பார்க்குற அது ஆயில்யத்தை காணும்.
<laughs>
சில குறிப்புகள்லாம் எழுதியிருப்பேன், இந்த மரம் இந்த இதெல்லாம் வந்து எழுதியிருப்போம்.
ம் ம்
அதில் இப்போ எடுத்து பார்த்தேன், அதில் பார்த்தா ஆயில்யத்துக்கு முன்னாடி நட்சத்திரம் இருக்குது, பின்னாடி நட்சத்திரத்துக்கு ஆயில்யத்தை மட்டும் காணும்.
ஆயிலே ரொம்ப சோதிக்குது.
எல்லாம் நம்மளை சுற்றி இருக்கிறதெல்லாம் ஆயில்யமாகவே இருக்கிறது இல்லையா?
ஆமா ஆமா.
அதில் வந்து ஒருத்தர் மட்டும் நம்ம நட்சத்திர சீரீஸ் ஆரம்பிச்சதுலேருந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, ஆயில் எப்போ போடுவீங்க, ஆயில் எப்போ போடுவீங்க, ஆயில்யம் எப்போதான் போடுவீங்க அப்படின்னு.
ம்
அவர் பேர் மறந்துட்டேன், பட் இருந்தாலும் அவங்களுக்காகவே நம்ம ஆயில்யம் பேசலாம்.
ம்
எல்லா நட்சத்திரத்துக்குமே நம்ம வந்து வேண்டப்பட்ட நட்சத்திரம் வேண்டப்படாத நட்சத்திரம்னு எதுவும் பார்க்கறது இல்லை. அதோட நிறைகள் குறைகள் எது என்ன இருக்குது, அதை என்னெல்லாம் மாற்றிக்கிட்டா அவங்க லைஃப் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
எது இருக்கோ அதை சொல்லிடுறோம். ம்
ayilyam natchathiram 9வது நட்சத்திரம், காலப்புருஷ தத்துவப்படி 9வது நட்சத்திரம், கடகராசி மண்டலத்தில் இருக்குது.
9.
ஆயில்யம் 4 பாதமுமே கடகராசி மண்டலத்தில் வந்துடுது. இதோடைய அதிபதி புதன். புதனோட முதல் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆயில்யத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இப்போ 3 வகையான புதனுடைய நட்சத்திரங்கள் இருக்கிறது. இதில் இந்த புதனுடைய நட்சத்திரங்களும் சரி அல்லது ராகுடைய நட்சத்திரமும் சரி, இவங்களுடைய கேரக்டர் மட்டும் புதனுக்கு புதன் ஒத்து போகாது.
எப்படி ராகுக்கு ராகு ஒத்து போகாதோ, திருவாதிரை சுவாதி சதயத்துக்கு திருவாதிரைக்கு ஒரு கேரக்டர் இருக்கும், சுவாதிக்கு ஒரு கேரக்டர் இருக்கும், சதயத்துக்கு ஒரு கேரக்டர் இருக்கும்.
ஓகே.
இந்த ராகுடைய நட்சத்திரங்களுக்கே ஒரு கேரக்டருக்கு இன்னொரு கேரக்டருக்கு சம்மந்தம் இருக்காது. ஆனால் மேக்சிமம் மற்ற நட்சத்திரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரங்களுக்கெல்லாம் ஒரு ஒருமித்த கேரக்டர்னு சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் ஆயில்யம் கேட்டை ரேவதி போகும்போது இந்த ஆயில்யத்துக்கு ரேவதிக்கு சம்மந்தமே இருக்காது. இவங்க புதனோட நட்சத்திரமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்காது.
ம் ம்
புதன் அங்கே வேற கேட்டகரியில் வேலை செய்வார், இங்கே கேட்டகரியில் வேலை செய்வார். இதில் இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயில்யத்தில் வந்து புதன் வந்து உச்சம் ஆயிடுறார். அங்கே வந்து செவ்வாய் வந்து நீச்சமாகிறது. அது சந்திரனுடைய சொந்த வீடு, நீர் ராசி மண்டலம் ஆயில்யம்.
ம்
ஆயில்யத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜென்ரலாக கர்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். நயவஞ்சகமாக ஏமாற்றப்படும் பெண்ணின் சாபம், நாலு கால் ஜீவராசிகளை கொலை செய்வதால் துன்புறுத்துவதால் வரக்கூடிய சாபம், தாய் வழி தாய்மாமன் வழி சாபம் பெற்ற நட்சத்திரம் ஆயில்யம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு 80% பேருக்கு தாய்மாமனே இருக்க மாட்டாங்க. மீதி ஒரு 20% பேருக்கு தாய்மாமன் இருந்தா அவர்களுடைய இறுதி வாழ்க்கை ரொம்ப சிரமமாக இருக்கிறது.
ஓ.
அவங்க படுத்த படுக்கையாகி வயிறு சம்பந்தப்பட்ட நோயில தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க.
ம்
கிட்னி ஃபெயிலியர் ஆகிறது, கல்லீரல், மண்ணீரல், கணையம், பித்தப்பை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாதிக்கப்பட்டு தாய்மாமனுக்கு அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய இரண்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆயில்யம். முதல் நட்சத்திரம் ரோகிணி, தாய்மாமனுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி.
ம்
இரண்டாவது நட்சத்திரம் ஆயில்யம். தாய்மாமன் இருந்தா அவன் ஏண்டா பிறந்தோன்னு யோசிக்கிற அளவுக்கு இந்த நட்சத்திரம் போய் பண்ணும்.
ம்
ஆனா அவங்க ஜாதகத்தை வச்சு தேடிட்டு இருப்பாங்க. அவர் ரொம்ப கஷ்டப்படுவாரு, நோய்வாய்ப்படுவாரு, படுத்த படுக்கையா இருப்பாங்க. நம்ம ஆயில்யத்துல ஜாதகம் பார்க்க வந்தாலே என்ன கேட்போம்னா, உங்க வீட்டுல இதுக்கு முன்னாடி யார் ரொம்ப நாள் படுத்திருந்து இறந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அப்போ அவங்க யோசிச்சு சொல்லுவாங்க, எங்க தாத்தா அந்த மாதிரி இருந்தாரு, எங்க தாத்தாவோட அப்பா இருந்தாரு, பாட்டி இருந்தாங்க, எங்க அம்மாவே அந்த மாதிரி இருந்தாங்க, அப்பா அந்த மாதிரி இருந்தாங்க. ஆனா காமனா ஒரு பதில் வரும், எங்க மாமா அந்த மாதிரி இருந்தாரு, எங்க மாமா அந்த மாதிரி இருந்தாருங்கிற பதில் மட்டும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 99% காமனா வந்த ஒரு பதில்.
ம் ம்
எங்க மாமா வந்துங்க நல்லா இருந்தாருங்க, திடீர்னு ஏதோ வயிற்றுல பிரச்சனை, ரொம்ப நாள் படுத்திருந்தாரு, ஒரு 6 மாசம் படுத்த படுக்கையா இருந்தாரு. அவங்களால எந்திரிச்சு நடமாடவே முடியாது, அந்த ஸ்டேஜில் படுக்க வச்சிருது.
ம்
அதன் பிறகு அவங்க இறந்து போயிடுறாங்க. ஏன்னா புதன் வந்து மாமன், ஆயில்யம் வந்து மாமன்.
ம்
அந்த நட்சத்திரம் பாருங்க, பெருமாள் படுத்திருக்கிறதா அந்த நட்சத்திரமே.
புரியுது. ம்.
பெருமாள் வந்து நீங்க பாம்பு மேல, பாம்பு வந்து ஆதிசேஷன், ஆமா, அப்படி படுத்திருக்கிறது, பெருமாள் படுத்திருக்கிறது அந்த நட்சத்திரம்.
அயனசயன கோலத்தில் படுத்திருப்பாரு. ம் ம்
நீங்க பெருமாள் உட்கார்ந்து இருக்கிறது ஆயில்யம் அல்ல.
ம்
அப்ப பெருமாள் உட்கார்ந்திருப்பது கேட்டைக்கு போயிடும், பெருமாள் நின்றிருப்பது ரேவதிக்கு போயிடும்.
ம்
இப்ப பெருமாள் 3 வகையில் இருக்கார், நின்றான், நடந்தான், கிடந்தான். அப்ப அந்த நின்றான், நடந்தான், கிடந்தான் அப்படின்னு வரும் பொழுது ஆயில்யத்துலதான் அவரு படுத்திருக்கார். நீங்க ஆதிசேஷனை கீழே ஜம்முன்னு போட்டு பாம்பை பார்த்தாலே தெரிச்சு ஓடுற காலத்துல அவர் அப்படியே பாற்கடல்ல ஆதிசேஷனை தலைக்கு அப்படியே ஜாலியா வச்சு கையை வச்சு படுத்திருக்காரு. அந்த அந்த ஏன் நம்ம என்ன நமக்கு அதுல உணர்த்துறாங்க அப்படின்னா, ஆயில்யம் நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது எதிர்காலத்தில் அவர்கள் மாமன் படுத்த படுக்கையாக மாறுவான், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த சூட்சமும் அந்த நட்சத்திரத்துக்குள்ள இருக்கு.
ம். ம்.
ஆயில்ய நட்சத்திரத்துல இப்ப எனக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அப்ப தாய் மாமன் என்ன ஆக போறா அப்படிங்கிறது விஷயம். இப்ப ஆயில்யத்துல நிறைய பேர்த்த நம்ம பார்க்கிறோம், நேரடி தாய்மாமன் ரொம்ப குறைவு. அப்படி நேரடி தாய்மாமன் இருந்தால் ஒரு 40லிருந்து 50 வயதிற்குள் அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் சிரமத்துக்குள் போகிறது.
ம்.
அதான் விஷயமே. தாயார் வழியில தாய்மாமன் வழியில இது ரெண்டும் ஒரே வழிதான் இருந்தாலும் அதை புரிஞ்சுக்கிறதுங்க அப்படி சொல்றோம். அதாவது தாயார் வழின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, எல்லா மனிதனுக்கும் தந்தையார் கர்மான்னு ஒன்று வரும், தாயார் கர்மான்னு ஒன்று வரும். இப்போ தாயார் வயிற்றுல தான் ஒரு குழந்தை 10 மாதம் இருக்கிறது. தந்தையார் அனுபவம், தந்தையாருடைய வித்து, தாயார் விளை நிலம், அந்த தாயார் வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த குழந்தையானது 10 மாதம் தாயாருடைய கர்மாக்களை எல்லாம் வாங்கி வந்து அந்த பூமியில் பிறக்கிறது. இந்த தாயார் வழியில இதுக்கு முன்னாடி அவங்க என்னெல்லாம் தவறு செய்தார்களோ அந்த தவறுகளுக்கெல்லாம் அனுபவிக்கும் மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை அமைகிறது. ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பெண் சாபம் அப்படின்னு ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். பெண்களோடு பெருசா இவங்க ஒட்டியே போக மாட்டாங்க. பெண்கள் பெண்களோடயே ஒட்டி போக மாட்டாங்க.
நான் அதை கேட்கணும்னு நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க. பெண் சாபம் இருக்க ரைட்டு, பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னா ரைட்டு.
பெண்கள் பெண்களோடயே ஒட்டி போக மாட்டாங்க. ரெண்டு பெண்கள் ஆயில்யத்துல ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. எப்படி ஒரு புற்றுக்குள் 2 பாம்பு இருக்க முடியாதோ அந்த மாதிரி ஒரு ஆயில்ய நட்சத்திரமும் இன்னொரு ஆயில்ய நட்சத்திரமும் ஒன்னா ஒரு இடத்துல வேலை பார்க்க முடியாது. ஒரு இடத்துல வந்து ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஆணின் தங்கை ஆயில்யமா இருந்து அந்த ஆணுக்கு வரக்கூடிய பொண்ணும் ஆயில்யமா இருந்ததுன்னா அது ரொம்ப ஃபைட்டாக இருக்கும். அந்த இடத்துல ரொம்ப கான்ட்ரவர்சி ரொம்ப ஜாஸ்தியாகும்.
ம். ம். ம்.
ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அந்த இடத்துல பிடிச்சுக்கிறது இல்லை. கடுமையான பெண் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள்ல முதல் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா ஆயில்யம் தான்.
ம்.
அதாவது முதலாவதா வரக்கூடிய நட்சத்திரம் மிக கடுமையானது பூரட்டாதி. அதுல வரிசைப்படுத்தணும் அப்படின்னா மூணாவது நட்சத்திரமாக ஆயில்யம் வந்துடும். இந்த வரிசைப்படி வர்றதுல நீங்க மேஷத்துலேருந்து ஆரம்பிச்சு வர்றதுல முதலாவதாக பெண் சாபம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு வந்தா இது வந்து ஆயில்யத்துல தான் ஸ்டார்ட் ஆகுது. நாலு கால் ஜீவராசிகளை இவங்க துன்பப்படுத்தி இருப்பாங்க. பசுமாட்டுக்கு உணவு வைக்காம அந்த பசுமாட்டை வந்து பட்டினி போட்டுறது, இல்லைன்னா அந்த பசுமாடு சரியா பால் கறக்கல அது முட்டை வருதுன்னு சொல்லி ஒரு சிலர் வந்து அடிக்கிறது, ஒரு சிலர் வந்து பசுமாட்டை அடிச்சு அது இறந்து போனதெல்லாம் இருக்கு. வந்து கோழியை பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நாய்க்கு மருந்து வைக்கிறது. அதே போல என் வீட்டு தோட்டத்துல வந்து அந்த ஆடு வந்து மேய்ஞ்சிருச்சு, மாடு வந்து மேய்ச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு தோட்டத்துக்காரங்களுக்கு ஒரு பகை இருக்கும். இவங்களுடைய பகையை அந்த விலங்கு மீது காட்டுவது.
ம்.
ம்.
அதுக்கு எதுவும் தெரியாது சாமி.
ம்.
புல்லு பச்சையா இருந்தா என்ன பண்ணும்? ஆடு போய் மேயும். இவ்வளவுதான் கான்செப்ட். மாட்டை அவுத்து விட்டீங்கன்னா அது யார் வயல்னு பார்த்தா மேய போகுது?
ம்.
அது யார் வயலாக தானே, அதோட பசிக்கு அது உணவு, அவ்வளவுதான். மனிதனுக்கு தானே வரப்பல்ல, மிருகங்களுக்கு வரப்பு கிடையாது இல்ல. நான் தானே இது என்னது, இது ஒண்ணுது, இது ஏன் பார்டர், இது ஓன் பார்டர், இது ஏன் நிலம், இது ஓன் நிலம், நம்ம தானே பிரிச்சுக்கிறோம்.
ம்.
இது ஏன் வீடு, இது ஓன் வீடுன்னு. எந்த மிருகத்துக்குமே இங்க பார்டர் கிடையாது. மிருகத்துக்கு சாப்பிட தெரியும், அசை போட தெரியும், அதுக்குண்டான விஷயங்களை அதை பண்ண தெரியும், அவ்வளவுதான். அதுக்குன்னு இந்த உலகத்துல ஒரு எல்லை கிடையாது. அப்போ ஒரு ஆட்டையோ ஒரு மாட்டையோ நாலு கால் ஜீவராசிகளை கண்டிப்பாக இவர்கள் வதைத்து விட்டு வந்திருப்பார்கள்.
ம்.
அதனுடைய சாபம் பின்னாடி வந்து நாலு கால் ஜீவராசிகளால் இவர்களுக்கு ஆபத்து நிறைய உண்டு.
ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா, பைக்கில் போகும்போது நாய் குறுக்கு வரும், 2 பல்ட் அடிப்பாங்க, கை உடையும், கால் உடையும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து நல்ல வேகமாக கார் போயிட்டு இருக்கும்போது நாய் குறுக்க வந்து எத்தனை கார் கவுந்துருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா.
நான் நிறைய கோயில்களுக்கு போகும்போதே நடக்கும். நான் நிறைய பேர் இந்த கேள்வி என்கிட்ட கேட்டிருக்காங்க. கோயிலுக்கு போகும்போதே நாய் குறுக்க வந்து, ஆனால் பாருங்க, இதில் ஒரு சப்ஜெக்ட் என்னன்னா, இந்த நாய் எப்போ எந்த வண்டிக்குள்ள போனாலும் அந்த நாய் தப்பிச்சிடும்.
உண்மைதான், உண்மைதான்.
இது வரைக்கும் அந்த நாய் சத்ததா வரலாறே இருக்காது.
ம்.
அந்த நாய் எப்படி பல்ட்டி அடிச்சு தப்பிச்சிடும், கார் 2 பல்ட்டி அடிச்சா உள்ள இருக்கிறவனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடும். அப்போ இந்த நாலு கால் ஜீவராசிகளால் அதிகம் ஆபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது ayilyam natchathiram. ஏன்னா முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
ம்.
எதுவுமே இன்பமோ துன்பமோ, நன்மையோ தீமையோ, அன்போ கோபமோ, எதுவாக இருந்தாலும், பணமோ கடனோ எதுவாக இருந்தாலும், நீங்க வளமையோ வறுமையோ எதுவாக இருந்தாலும், ஏற்கனவே பேங்க்ல இருக்கிறதா நீங்க எடுத்து செலவு பண்ணணும்.
ம்.
அப்ப பேங்க்ல என்ன இருக்கு, உங்க முன்னோர்கள் என்ன செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்களோ அதைத்தான் நீங்கள் செலவு செய்ய போகிறீர்கள். உங்க முன்னோர்கள் வந்து பணத்தை வச்சுட்டு போயிருந்தா பணத்தை செலவு பண்ண போறீங்க, அவங்க கடன் வச்சுட்டு போயிருந்தா கடன் அடைக்க போறீங்க. இதுதான் ஜென்ரல் கான்செப்ட். அப்ப நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாலு கால் ஜீவராசிகளை இவர்கள் வதைத்திருக்கிறார்கள். இதை வந்து இவங்க பசுமாட்டுக்கு அதிகமாக உணவளிச்சுக்கிட்டே இருக்கணும். வாரத்துக்கு ஒரு முறை டெய்லியும் முடிஞ்சா நீங்க வந்து காலபைரவருக்கு நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடுறது, ஆடு மாடுகளுக்கு உணவளிப்பது, ஆடு மாடு வளர்த்துவது. நீங்க அதிகமாக பாருங்க, ஆயில் நட்சத்திரக்காரங்க வீட்டுக்காரில் தான் வீட்டில் தான் ஆடு மாடுகள் வளரும்.
நீங்க ரோட்ல இப்போ அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல கூட வந்து பாருங்க, மாடு அங்கதான் கரெக்டா நிற்கும். ரோஹிணி ஆயிலியம் இருந்துச்சுன்னா வந்துடும், நிற்கும்.
ரோகிணி ஆயிலும் இருந்து அங்கே நிற்கும். ஏன்னா இவன் கர்மாவை கழிக்கிறதுக்கு அது வாலின்ட்டு அங்கே நிற்கிது. இவங்க எல்லாரும் ஏதோ இடத்துல பசுமாட்டோட தொடர்புலேயே இருப்பாங்க. நான் ரோகிணி, என் பொண்ணு ஆயில்யம்.
ம்.
இப்போ ரெண்டு பேருமே அங்கே மாட்டுக்கு சேவகம் பண்ற இடத்துல இருக்கும். ஏன்னா அது ரெண்டுமே பசுக்களால் சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்போ பசுக்களால் சாபம் பெற்ற ரெண்டு நட்சத்திரம் அப்படிங்கும் போது நீங்க காலம் பூரா அதுக்கு தொண்டு செஞ்சு தொண்டு செஞ்சு தொண்டு செஞ்சு தான் இதை கழிக்க முடியும். இது ஏதோ இடத்துல தொடர்புறோம். இப்போ அவங்க ஒரு கோயிலுக்கு போவாங்க, அந்த கோயிலில் ஒரு பசுமாடு இருக்கும், இவங்களை பார்த்தா கத்தும்.
இவங்க அப்படி அந்த கோயிலை சுற்றி வருவாங்க. அந்த கோயில் அப்படியே அம்மா அப்படின்னு கத்தும். இவங்க அப்படியே பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஒரு சிலர் வந்துருவாங்க, ஒரு சிலர் கொண்டு போய் கொடுப்பாங்க. எந்த அளவுக்கு பசுக்களுக்கு உணவளித்து கொண்டே இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு ஆயில்யத்தின் வாழ்க்கை மாறும். கோவிலுக்கு பசுவும் கன்றும் வாங்கி தானமாக கொடுப்பது, பசுக்களுக்கு தண்ணீர் கொடுப்பது. இப்போ உணவுனா எல்லாரும் என்ன பண்ணுவோம்னா வாழைப்பழம் கொண்டே கொடுப்போம், எல்லாம் பண்ணி வச்சுட்டு வந்துடுவோம். அங்கே பக்கத்தில் தண்ணி இருந்தால் கொஞ்சம் எடுத்து அதுக்கு ஒரு தாலி வச்சுருப்பாங்க தண்ணி குடிக்கிறதுக்கு, அதில் கொண்டு போய் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க.
தெரியும்.
எல்லாரும் வந்து வாழைப்பழம் கொடுப்போம், இல்லைன்னா போய் புல்லு கொடுப்போம், ஏதோ ஒன்று கொடுத்துட்டு வந்துடுவோம். இந்த ஆயில்யம் மட்டும் என்ன பண்ணணும்னா அந்த பசுக்களுக்கு நீர் கொடுங்க. அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக தண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பசுக்கள் தண்ணி கொடுத்ததா, அது கொஞ்சம் தண்ணியே இருக்குது, ஒரு அரை தாளி தண்ணி இருக்குன்னா கொஞ்சம் தண்ணி எடுத்து உள்ளே ஊற்றிட்டு வாங்க. அந்த பசு குடிக்கும் பொழுது உங்களுடைய கர்மா இன்னும் கொஞ்சம் கழிந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது விஷயம். தாய்மாமன் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தால் இவங்களுக்கு வந்து திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர், தீர்த்தபுரீஸ்வரர், தீர்த்த புரீஸ்வரர்.
திருவட்டத்துறை. ஓகே. புரீஸ்வரர். ஆ.
அப்ப தீர்த்த எதை தீர்க்கிறாருன்னா நோயை தீர்க்கிறார் அவர்.
ம் ம்
ஆயில நட்சத்திரத்துக்குன்னே அந்த கோவில். தாய் மாமனையும் இந்த குழந்தையும் கூட்டிக்கிட்டு போய் சாமி கும்பிட்றது ரொம்ப பெட்டர். இப்போ ஒரு குழந்தை பிறந்துருச்சு, இப்போ தங்கச்சிக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு ஆயில்யத்தில் அப்படின்னா அந்த குழந்தை இந்த தோலில் தூக்குற அளவுக்கு வெயிட் இருந்தா தோல் மேலே தூக்கி வச்சு கொண்டு போய் அந்த தீர்த்தபுரீஸ்வரர் கோயிலை இறக்கி விட்டு அந்த கோயிலை உள்ள அந்த கோயிலை நடந்து போன அந்த குழந்தை திரும்ப தாய்மாமன் அந்த குழந்தைய தோளில் தூக்கிட்டு அந்த கோயிலை 19 முறை வலம் வந்தால் தாய்மாமனுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது.
ம் ம் ம்
இல்லைங்க தோலில் தூக்குற அளவுக்கு குழந்தை இல்லைங்க, அந்த குழந்தைக்கு இப்பயே 30 வயசு ஆயிடுச்சிங்க அப்படின்னா கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே அந்த கோயிலை 19 முறை சுற்றி வாங்க. தாய்மாமன் படுத்த படுக்கையாக இருக்கிறார் அப்படின்னா அவருடைய துணி ஏதாவது எடுத்துக்கிட்டு போய் அவருடைய துணியை கையில் வைத்துக்கொண்டு தீர்த்தபுரீஸ்வரை 19 முறை வலம் வந்து அவர்கிட்ட போய் நீங்கள் மன்றாடி எங்கள் மாமாவை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அவர் ரெடி பண்ணிடுவார்.
ம்
ஒரு அருமையான ஒரு கோவில் தீர்த்தபுரீஸ்வரர். ஆயில நட்சத்திரம் அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் போய் உதவி கேட்கவே மாட்டாங்க. உதவி கேட்பதற்கு தயங்குவதில் முதல் தரமான நட்சத்திரம் ayilyam natchathiram. இவங்க அவ்வளோ சீக்கிரம் என்னை காப்பாற்றுங்க, எனக்கு உதவி பண்ணுங்க, நான் பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்லாம் போய் இவங்க கேட்கவே மாட்டாங்க. இவங்க இடத்துல போய் கேட்குறாங்க அப்படின்னா அது அந்த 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 நிலைமையே முடியல என்னால், அதையும் தாண்டி என்னால் அது முடியல அப்படின்னா மட்டும்தான் உங்ககிட்ட வாயை திறந்து எனக்கு பசிக்குதுன்னே சொல்லுவாங்க.
ம்
இவங்க பசிக்குதுன்னே சொல்ல மாட்டாங்க. முதல்ல வீட்டில் சொல்றது வேற, இப்போ வெளியில போறாங்க இவங்ககிட்ட பணம் இல்லைன்னு வச்சுங்களேன், எங்க எனக்கு பசிக்குது சாப்பாடு வாங்கி கொடுங்களா சொல்ல மாட்டாங்க.
ம் ம்
நீங்க போய் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டால் சரி வாங்க சாப்பிடலாம், அவ்வளோதான். தன்மானம் பார்ப்பதில் அதிகமான ஒரு உணர்வு இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம் தான்.
ம்
அந்த தன்மானத்தை விட்டுட்டு இவங்க இறங்கவே மாட்டாங்க. அந்த ஒரு லெவல்ல இருப்பாங்க. நீங்க இருக்கு இல்லை, பணக்காரன் கோடீஸ்வரன் என்ன இருந்தாலும் சரி, நீங்க அடுத்த வேலை சோத்துக்கே வழி இல்லைன்னா கூட தன்மானம் பார்ப்பதில் மிகச்சிறந்த நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரமே.
ம்
அதே போல கணவனையோ மனைவியோ அடக்கி ஆள்வதில் இரண்டாவது நட்சத்திரம் ஆயில்யம்.
முதல் நட்சத்திரம் ரோகிணி. ரோகிணி தான் மனைவியோ கணவனையோ எந்த வேலையும் செய்ய விட மாட்டாங்க. அதே போல் ஆயில்யம், இவங்க நில்லுன்னா நில்லு, உக்காருனா உக்கார், அவ்வளோதான்.
ம். ஆனா முன்னெச்சரிக்கை உணர்வு இந்த ஆயில்யத்துக்கு அதிகமா இருக்கே சார்.
நிறைய உண்டு.
ம்.
ஏன்னா சுனாமி வந்தப்ப எந்த பாம்புமே சாகலை இல்லை.
ம்.
சுனாமி வந்தப்ப ரெண்டே ரெண்டு மிருகம் மட்டும்தான் ஒன்று கூட அடிபடலை. ஒன்று கருடன், இன்னொன்று பாம்பு. நீங்கள் அதிகமான இந்த இயற்கை சீற்றங்களை அறிந்து கொள்வது பாம்பு தான்.
ம்.
நீங்கள் வந்து மழை வரா மாதிரி இருந்ததுன்னா, நீங்கள் வந்து ஒரு நிலநடுக்கம் வரா மாதிரி இருந்ததுன்னா, ஒரு இயற்கை சீற்றத்தில் ஒரு பாம்பு அடிபட்டு நீங்கள் பார்க்கவே முடியாது.
ம்.
ஒரு வெள்ளத்தில் ஒரு பாம்பு அவ்வளோ சீக்கிரம் சிக்கவே சிக்காது. ரொம்ப ஈஸியாக அது எஸ்கேப் ஆகிடும். ஏதாவது அதுக்கே முடியல, உடம்பு சரியில்லை அப்படின்னு நம்ம மட்டும் தான் தண்ணியில் மிதந்து வர்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இயற்கை சீற்றங்களை ரொம்ப தெளிவாக அறிந்து கொள்வது அது மண்ணோட மண்ணாவே போதில்லை சாமி, அதோடைய நட்சத்திரம் இல்லையாது.
ம்.
அதனால அடுத்து என்ன வருங்கிறது இவங்களுக்கு முன்கூட்டியே தெரியும்.
ஆமா.
ஆனால் சொன்ன யாரும் நம்ப மாட்டாங்க. அதான் பிரச்சனையே.
நான் அவங்க ரொம்ப இன்ட்யூஷன்ல நம்மள்ட்ட சொல்லுவாங்க, செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம மீறி பேசினா மாட்டிக்கிறோம்.
ஆமாம், அவங்க எப்படின்னா ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
ம்.
நம்ம சொல்லி சொல்லி ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, சொல்லக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்கள மீறி அந்த விஷயத்தை போய் சொல்லுவாங்க. அப்போ அந்த கருத்துக்கு அவங்க அந்த இடத்துல ஒரு மதிப்பு இல்லை அப்படிங்கும்போது அந்த இடத்த விட்டு அவங்க விலக ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் ஒன்று நம்பிட்டீங்கன்னா அவங்க செத்தாலும் உங்களை காப்பாற்றிடுவாங்க.
ஆயில்யம்.
ஆயில் அவன் நீங்கள் நம்பிட்டீங்க, நீ முன்னாடி நில்லுன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ராஜாவுக்கு தளபதி தான், அதில் மாற்றமே கிடையாது.
ம். ம்.
நீங்கள் நம்பிட்டீங்கன்னா எப்படி வந்து ஒரு போரில் ஒரு தளபதி முன்னாடி நின்று வேலை செய்கிறாரோ அந்த மாதிரி தான் ஆயில்யம். இவங்களை நம்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், 100% அவங்க வந்து அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருப்பது ஆயில்யம் நட்சத்திரமே. நான் பார்த்த ஆயில்யம் நட்சத்திரங்கள் வியந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் ஆயில்யத்தில் இருக்காங்க. என்னுடைய அலுவலகத்தில் இப்போ முத்துரத்னத்தை அவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் ஒரு ஃபங்க்ஷனை எடுத்து அவர் கையில் கொடுத்துருவேன். அவர் ஆயில்யம். அவர் என்ன பண்ணுவார்னா எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் வந்து சாமி இது மிச்சம் இருக்குது, இது பத்தலை, அவ்வளோதான்.
ம்.
ஒரு நாள் கூட இவங்க கணக்கை நான் பார்த்ததே கிடையாது. அவர் ஒரு 5000 ரூபா பத்தலைன்னு கேட்டால் கொடுத்துருமா, அவ்வளோதான். அது என்ன பண்ணாங்க, ஏன்னா இவங்க அந்த நம்பிக்கைக்கு எப்பவுமே துரோகம் பண்ணவே மாட்டாங்க.
நிச்சயமா. அதே மாதிரி கணக்கு வழக்குல நீங்க சொன்னதுனால கேட்கிறேன். கணக்கு வழக்குல கில்லாடிகள் அவங்க. நீங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னன்னா எக்ஸல் ஷீட்ல போட்டு மெயின்டைன் பண்றது இந்த ஆயில்யம்.
மனசுலேயே எக்ஸல் சீட் வச்சிருப்பாங்க சாமி.
<laughs>
நீங்க இந்த மொய் வச்சவனையெல்லாம் மனசுக்குள்ளேயே கரெக்டாக வச்சிருக்கிறவங்க ayilyam natchathiram.
ம். ம்.
இந்த பாம்பு எப்படி மனசுக்குள்ள எல்லாத்தையும் கரெக்டாக வச்சிருக்கோ, நன்மை தீமை நண்பன் துரோகி எதிரி அத்தனை பேரையும் சரியாக மனதுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. இந்த கணக்கு வழக்குல ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க சாமி. இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பணம்ங்கிற விஷயம் 1 ரூபா 15 பைசானா 15 பைசா தான். நீங்க வந்து ரவுண்டுங்களாம் அங்கே வேலையே கிடையாது. அந்த 15 பைசானா 15 பைசா. கணக்கு வழக்குல எல்லார்ட்டையும் கணக்கு பார்ப்பாங்க.
ம்.
மனைவி கிட்ட, மாமனார்கிட்ட, மாமியார்கிட்ட, அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, எல்லோரிடமும் கணக்கு பார்க்கும் நட்சத்திரம் ஆயில்யம்.
இவங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது. இந்த அடுத்த வாரம் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டோம்னு வச்சுக்கோங்க, பிடிச்சிருவாங்க. அடுத்த வாரம் கொடுக்குறேன்னு இல்லை, என்னாச்சு?
நீங்க வந்து வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதை செஞ்சிடணும்.
ம்.
செய்யலைன்னா நீங்க செய்யற வரைக்கும் உங்களை துரத்துவாங்க. அதான் விஷயம். இன்னொன்று, எந்த இடத்திலும் உண்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த ஆயில்யத்தோட வேலை. எல்லா இடத்துலையும் உண்மை. அது அந்த இடத்துல பரவாயில்ல சார், எனக்கு வாய்ப்பே இல்லைனாலும் பரவாயில்ல, நான் உண்மையை தான் சொல்லுவேன். சில பேர் வந்து வாழ்க்கையை வந்து நெளிவு சுழிவோடு வாழ தெரியாமையே தன் வாழ்க்கையை முடிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் எடுத்தீங்கன்னா ஆயில்யத்தில் இருப்பாங்க. ஏன்னா அடுத்தவனை மாதிரி இவங்களுக்கு பொய் பேசுறதுக்கு வராது.
எதையும் மறைச்சு சொல்ல தெரியாது. எதை கேட்டாலும் ஓப்பனா சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. கடைசியில் இவங்க கண்டென்ட் எடுத்து இன்னொருத்தர் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
நீங்க நேரடி, அதாவது எப்படின்னா யாரு என்ன நினைக்கிறாங்கன்னு இவங்க யோசிக்காம டக்கு டக்கு நேருக்கு நேராக பதில் சொல்லிடுவாங்க.
ம்.
இல்லை ஒரு ஒரு விளையாட்டா ஒரு பதில் சொன்னா கூட நேருக்கு நேராக சொல்லும் பொழுது என்ன ஆயிடும்னா, அதை எடுத்துக்கிறவங்க என்ன இவர் இப்படி அப்படின்னு அடுத்தவங்களை வந்து நெளிவு சுழிவா புகழ்ந்து அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, வஞ்ச புகழ்ச்சி, இந்த நெளிவு சுழிவா புகழ்றது, தேவைக்காக புகழ்றது, தேவையில்லைன்னா விட்டுட்டு போயிடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு வரவே வராது. இவங்களை பொறுத்த வரைக்கும் அது உண்மையா இருக்கும், அந்த உண்மையை அப்படியே சொல்லிடுவாங்க. அதுதான் விஷயம். என்ன அவங்க மாத்திக்க வேண்டிய குணம்ங்கிறது டாமினேஷன் மட்டும்தான்.
ம்.
நீங்க வந்து அண்ணன் தங்கையாக இருந்தாலும் டாமினேஷன் தான், கணவன் மனைவியாக இருந்தாலும் டாமினேஷன் தான். இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுவே நடக்க வேண்டும் என நினைப்பதால் பல இடங்களில் இவர்கள் பிரச்சனைக்குள் போகிறார்கள். அதான் விஷயம். இன்னொன்னு, அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் அப்படின்னு தெரியாம பேசுவதும் இந்த ஆயில்யத்தோட பெரிய பிரச்சனை. இந்த குணங்களை இவங்க வந்து மாத்திக்கிட்டே ஆகணும்.
மாத்திக்கணும். இதற்கு ஏதாவது கோயில் இருக்கா சாமி உங்களுக்கு?
ஆமா சாமி, ஆயில்யத்துக்கு பொறுத்த வரைக்கும் 22வது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை.
ம்.
அப்போ இவங்களுக்கு இவங்க தந்தையாருக்கும் பெருசா ஒத்து போகாது. இளம் வயதில் தந்தையாரை இழந்து விடக்கூடிய ஒரு நட்சத்திரம் ஆயில்யம். ஒரு 50% பேர் இளம் வயதுல தந்தையாரை இழந்துடுறாங்க. மீதி 50% பேர் தந்தையார் ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டே இருக்கிறார், இவங்க வந்து அதை பார்க்குறாங்க. ஏன்னா 22வது நட்சத்திரம் கார்த்திகையாக வருகிறது.
ம்.
இப்ப கார்த்திகை நட்சத்திரம் பாருங்க, மேசராசியிலும் இருக்கு, ரிஷபராசியிலும் இருக்கு. மேசத்துல ஆரம்பிக்குது. அந்த மேசத்தில் ஆரம்பிக்கக்கூடிய முதல் தலை நட்சத்திரம் கார்த்திகை 1ஆம் மாதம் மேசத்துல இருக்கு. அந்த மேசராசி மண்டலத்துக்கு உண்டான செவ்வாய் வந்து ஆயில்யத்தில் நீச்சமாகி விடுகிறது.
ம்.
இவர்களுக்கு திருமணத்தில் தடை தாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சகோதரத்துடன் நிறைய பிரச்சனைகள் இவங்களுக்கு வரும். ஏன்னா செவ்வாய் போய் அங்க நீச்சமாகிறதுனால செவ்வாய் வேற ஏதேனும் பாதிப்பில் இருந்தால், ஒரு சிலருக்கு செவ்வாய் யோகியா இருப்பார், பெருசா இவங்களுக்கு பாதிக்காது. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதிகபட்சம் இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனையில போய் சிக்குவாங்க. ஏன்னா செவ்வாய் அங்க போய் நீச்சம்ன்றதுனால இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியாது. சகோதரனுக்கு கடன் வாங்கி கொடுத்து இவங்க ஜாமீன் போட்டு இவங்க கடன் கட்டிட்டு இருப்பாங்க. சகோதரிக்கு ஜாமீன் பண்ணியிருப்பாங்க, அல்லது சகோதரிக்கு சகோதரனுக்கு இடம் வாங்கி கொடுக்கறதுக்காக போய் கெட்ட பேரோட வெளியில வருவாங்க. இவங்க போய் முன்னாடி நின்று இடத்த வாங்குவாங்க, அது பிரச்சனைக்குரிய இடமா வந்து நிற்கும். நீ போய் தானே இப்படி வாங்கிட்ட அப்படின்னு சொல்லி சகோதர உறவுகளே பிரிவுகள் ஏற்படுவது ஆயில்யம். இவங்க ரொம்ப சீக்கிரமா போய் முன்னாடி நின்றுவாங்க சாமி.
இவங்களோட ஆர்வம் என்ன தெரியுமா, நான் சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு போய் வாலண்டியராக அவங்க போய் முன்னாடி நின்று இவங்களே ஒரு விஷயத்த பண்ணி அதில் ஒரு பிரச்சனையாகி இவங்களே கெட்ட பேர் வாங்கிட்டு இவங்களே வந்து கம்முனு வந்து உட்காந்துக்குவாங்க.
ம்.
இது ஆயில்யத்தோட பெரிய பிரச்சனையா நான் பார்க்குறேன்.
ம்.
அதை இடம் பூமி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் ஆயில்யம் ஒரு முறைக்கு 100 முறை யோசிங்க.
ம்.
ஏன் அப்படின்னா பாம்பு நிலத்தை தொலைத்து கொண்டு உள்ளே போகும், இறக்கம் அது. நீங்க புத்துக்குள்ளதான் உள்ள போகும். அதான், ஏன்னா புத்து கட்டுறது பாம்பு அல்ல, புத்து கட்டுறது கரையான். அந்த கரையான் புற்றுக்குள் கருணாகம் புகுந்தது போல்னு சொல்றோம் இல்லையா, பாம்பு நிலத்துக்கு அடியில போய் இருக்கக்கூடியது. அப்ப இடம் பூமி சம்பந்தப்பட்டு கீழே தான் வருமே தவிர இது மேல வளர்ச்சிக்கு போகாது. அப்ப ஆயில்யம் ரியல் எஸ்டேட்ல போய் கை வைக்கிறது, சகோதரன் சகோதரிக்கு இடம் வாங்குவது, அந்த மாதிரி அவங்களுக்கு முன்னாடி நின்று ஏதாவது ஒன்று பண்றது, அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்க வேண்டும். குரு உச்சம் அங்கே அப்படிங்கிறதுனால குரு வந்து குழந்தைகள், ஆயில்யம் நட்சத்திரத்தின் குழந்தைகள் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவார்கள். ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்களோட குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இவங்க பரம்பரையிலேயே அந்த பையன் முத முதல்ல டாக்டரா வருவான், அவங்க பரம்பரையில முத முதல்ல அந்த பையன் ஒரு விளையாட்டு வீரனா வருவான், ஒரு இசையமைப்பாளராக வருவான். இப்போ முத முதல்ல இப்போ இளையராஜா பண்ணபுரத்துல இருந்து கிளம்பி இன்னைக்கு சிம்போனி வச்சார் இல்லையா, அந்த மாதிரி முத முதல்ல ஒருத்தர் செய்வான் அப்படின்னா அவங்க தாய் தந்தையர் ஆயில்யமாக இருப்பார்கள்.
ம்.
அப்ப தாய் தந்தையர் ஆயில்யமாக இருக்கும் பொழுது குரு அங்கே உச்சமாகிறார். அப்போ குரு அங்கே உச்சமாகும் பொழுது குழந்தைகளின் வாழ்க்கை உச்சத்தை நோக்கி பயணிக்கும். அதான் விஷயம். குழந்தைகளுக்காக வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருக்கக்கூடிய ஒரு சில நட்சத்திரங்களில் முக்கியமான நட்சத்திரம் ஆயில்யம். எதை வேணா இழக்கலாம். நான் சாப்பிட்டேன் சாப்பிடல நீ படி, நான் கஷ்டப்பட்டேன் வேலைக்கு போனேன் ரோடு போட்டேன் மூட்டை தூக்குனேன் ஆனால் நீ படி, நான் போய் டீ கடையில் போய் டீ கிளாஸ் கழுவுனேன், நான் என்ன வேணா பண்ணேன், அப்பா எத்தனை கஷ்டப்பட்டா சரிடா நீ படுறா அப்படின்னு சொல்ற நட்சத்திரங்கள்ல மிக முக்கியமான நட்சத்திரம் ஆயில்யம்.
ம்.
ஆயில்யம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு குழந்தையா பிறக்கிறது பெரிய வரம், கணவனா மனைவியா போறது பெரிய சாபம்.
ம்.
அது இயற்கை விதித்த விதி, அது ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தானே எல்லாமே நடக்குது.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அப்போ 22வது நட்சத்திரம் கார்த்திகையா வர்றதுனால கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவர்களுக்கு வரும். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம் கண்ணுக்கு போகக்கூடிய நரம்பு. அப்ப கண்ணுக்குள் போகக்கூடிய நரம்பு, அந்த கருவிழிக்குள்ள போகக்கூடியது, இந்த கண்ணுல தானா படிக்கும்போது தண்ணி வர்றது, கண் சிவந்தே இருப்பது, இளம் வயதிலேயே கண்ணாடி போடுவது, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் சந்திப்பது ஆயில்யம். இதற்கு வந்து காத்திர சுந்தரேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. மேல கஞ்ச நகரம் மயிலாடுதுறை பக்கத்துல காத்திர சுந்தரேஸ்வரர்.
ம்.
அங்க போனீங்கனாலே ஆயில்ய நட்சத்திர கோயில்னு எழுதியிருப்பாங்க.
ம்.
கார்த்திகை நட்சத்திர கோயில்னு சில இடத்துல வருது. கார்த்திகை நட்சத்திர கோயில்னு எழுதியிருப்பாங்க. இதில் போட்டிங்கன்னா, கூகுளில் போட்டிங்கன்னா சில நேரத்தில் ஆயில்ய நட்சத்திர கோயில்னு வரும். நம்மளை பார்த்து 2-3 பேர் அப்படி டைப் பண்ணியிருக்காங்க. கார்த்திகை நட்சத்திரம்னு வரும், அதை கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். காத்திர சுந்தரேஸ்வரர் மேல கஞ்ச நகரம் போயிட்டு வந்தா இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. 22வது நட்சத்திரம் சூரியன் திசை புத்தி நடத்தும் பொழுது ரொம்ப கடுமையாக நடந்து கொள்வார். அதான் விஷயமே. அப்ப சூரியன் திசை புத்தி வந்து வருது அப்படின்னா அது ரொம்ப, ஏன்னா இவங்களுக்கு ஒரு ஏஜுக்கு மேலதான் சூரியன் திசையே வரும்.
ம்.
அப்ப அந்த சூரியன் திசை வரும்பொழுது ரொம்ப கடுமையாக நடந்து கொள்ளும். தந்தையாருடைய தொழிலை தொடர்வது, தந்தையாரின் மரணத்துக்கு பிறகு ஒரு சிலர் வந்து வாழ்க்கையை இழந்து போறது, இதெல்லாம் நடக்கும். தந்தையாருடைய வளர்ச்சி தடைபடுவதும் இதில் உண்டு.
ம்.
அதே போல தந்தையாரின் மரணத்திற்கு பிறகு பல பேர் தன் வாழ்க்கையில் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆயில்யத்தில். அதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது தந்தையார் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் கார்த்திகை. ஸோ அதனால் கார்த்திகையை ரெடி பண்ணிடணும். மேசம் ரிஷபம். அப்போது செவ்வாய்ங்கிறது மண், மனை, சகோதரம், உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், மனமெல்லாம் செவ்வாய்க்கு வந்துடுது. அப்படியே சுக்கிரனுக்கு வந்துடுது. கார்த்திகை 2, 3, 4 இங்கே வந்து ரிஷபத்தில் வந்து விடுகிறது. அப்போ ரிஷபத்தில் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் பொருளாதாரம், சுக்கிரன் பொருளாதாரம், பூவு, ஸ்வீட்டு, நீங்கள் மனமகிழ்ச்சி, மனம் விட்டு சிரிக்கிறது, இது எல்லாமே சுக்கிரனோட வீட்டில் வந்துடுது. அப்போ சுக்கிரனையும் அடிக்கும், சூரியனையும் அடிக்கும், செவ்வாயும் அடிக்கும். சூரியன் செவ்வாய் அரசு கிரகங்கள். இவர்களுக்கு ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அரசு வேலைக்கு எதிர்பார்த்தாங்கன்னா அந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள்லாம் வர்றது உண்டு. அந்த மாதிரி அரசு ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் இவங்க சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், படுத்திருக்கும் பெருமாளுக்கு போயிட்டு அவருடைய பொற்பாதங்களுக்கு மல்லிகை பூவில் மாலை கட்டி போட்டு 1 கிலோ ஸ்வீட், நல்ல நெய் மைசூர் பாக்கு சுத்தமாக செய்த ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் வாங்கி கொண்டு போய் கோயிலில் கொண்டே வச்சு சாமி கும்பிட்டு அங்கே வர்றவங்களுக்கு தானமாக கொடுத்து விடுவது மிக மிக சிறப்பான விஷயம்.
அருமை.
பசுக்களை அலங்கரித்து பார்ப்பது அப்படிங்கிறது, இந்த 4 காலில் கொலுசு போட்டு, கழுத்தில் வந்து இந்த மணி கட்டி, கொம்பில் வந்து பூ சுற்றி, அந்த மாதிரி பசுக்களை அலங்கரித்து அந்த பசுவுக்கு ஒரு கோபூஜை செய்து அந்த பசுவோடைய ஆசீர்வாதம் வாங்குவது அப்படிங்கிறது ஆயில்யத்தை நித்தம் நித்தம் காப்பாற்றி கொண்டே இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு ஆயில்யத்தை எடுத்து சென்று விடும். சந்திரனுடைய ஆட்சி பெற்ற வீடு அப்படிங்கிறதுனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொழில் செய்வது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஆயில்யம் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இறங்கும் பொழுது இவங்களுக்கு சைவத்தை விட அசைவமே அதிகமாக இவங்களுக்கு கை கொடுக்கிறது. நிறைய இந்த அசைவ ஹோட்டல்லாம் வச்சு ஜெயிச்சிடறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் பாருங்க ஆயில்ய நட்சத்திரமாக இருப்பாங்க.
ம்.
ஒரு சிலர் பியூர் வெஜிடேரியன் வச்சிருப்பாங்க. ஒரு சில கடைகள்லாம் நீங்கள் பியூர் நான்வெஜ் கடையெல்லாம் பார்க்குறீங்க, அவங்கெல்லாம் பெரிய வெற்றி பெற்றெல்லாம் இப்போ சேலம் மாதார் மாதிரி ஒரு சாதாரண இடத்துல இருந்து வெற்றி பெற்றவங்கெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, இவங்கெல்லாம் ஆயில்யத்தில் வர்றாங்க.
இல்லை, ஆயிலத்து ஏதாவது கிரகம் கூட இருக்கும்.
ஆயில்யத்தில் கிரகம் இருக்கும், மேக்சிமம் ஆயில்யமாக இருப்பார்கள்.
ம் ம்
ஏன்னா சந்திரன் அங்கே இருந்தால் தானே ஜென்ம நட்சத்திரம்.
ம் ம்
ஆயில்யத்தில் சந்திரன் ஆட்சி பெற்று விடுகிறார். அப்போ உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு இருக்கிறது. அன்னதானம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் இவர்கள். மாதத்தில் 5 நாள், நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம்.
ம்.
தமிழ் மாதம் முதல் நாள் அமாவாசை, பௌர்ணமி, வியதிபாதம், வரியான் நாமயோகங்களில் இவர்கள் அன்னதானம் செய்ய செய்ய இவர்களுடைய வாழ்க்கை பெருகி கொண்டே இருக்கும்.
நிச்சயம்.
மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருந்து கொண்டே இருக்கும். இதுல நவகிரகங்கள் தண்ணீர்ல இருக்கு இல்லையா, நம்ம தேவிப்பட்டினத்துல போய் இவங்க வணங்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் ஆயில்யம் 4ஆம் பாதம் தீர்க்க முடியாத கர்மா. ஆயில்யம் 4, கேட்டை 4, ரேவதி 4. ஏற்கனவே கேட்டை 4க்கு நம்ம கோயில் சொல்லியிருக்கோம், ரேவதி 4க்கு நம்ம வந்து கோயில் சொல்லியிருக்கோம். ஆயில்யம் 4ஆம் பாதம் தீர்க்க முடியாத கர்மா. அது என்ன தீர்க்க முடியாத கர்மான்னா டபுள் எக்ஸ்எல்னு வச்சுங்களேன்.
ம்.
கர்மா வந்து ஆயில்யம் ஒரு எக்ஸ்எல்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இது ஒரு டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல்னு வச்சுக்கலாம். ஆயில்யம் 4ஆம் பாதத்தில் எந்த கிரகம் இருந்தாலும், ஆயில்யம் 4ஆம் பாதத்திலே நீங்கள் பிறந்திருந்தாலும், அது நீங்கள் எத்தனை கோயிலுக்கு போனீங்கனாலும் அங்கே ஏதோ ஒரு பிரச்சனையை எடுத்துக்கொண்டே இருக்கும். காரணம், இது ஆயில்யம் 4ஆம் பாதத்தில் ஏதாவது ஒன்று நின்று தீர்க்க முடியாத கர்மாவாக இருக்கும். வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரம் போயிட்டு வந்தால் ரொம்ப மிகப்பெரிய ஒரு மாற்றம் இவங்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா சார்.
காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் தான் ஆயில்யம் 4ஆம் பாதத்துக்கு உண்டான கோவில்.
நிச்சயம். இவர்களுக்கான பறவை, இவர்களுக்கான மரம், இவர்களுக்கான அதிர்ஷ்ட விஷயங்கள் சொல்லுங்க சாமி.
இவங்களுக்கான பறவை வந்து கிச்சிலி, இவங்களுக்கான மரம் வந்து புன்னை மரம்.
ம்.
நீங்கள் புன்னை நல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பெரிய லெவலில் எங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும்.
ம்.
அதனால தான் புன்னை நல்லூர், அது வந்து புன்னை மரங்கள் நிறைந்த ஒரு இடம். அங்கே போயிட்டு வந்தால் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். புன்னை மரம் வாங்கி வளர்ப்பது, புன்னை மரத்துடைய படம் வந்து வீட்டில் வைத்துக்கொள்வது, கிச்சிலி பறவையுடைய படத்தை வீட்டில் வைத்துக்கொள்வது நல்ல ஒரு விஷயம். ஆண் பூனை இவங்களுடைய மிருகம். அந்த ஆண் பூனைக்கு உண்டான எல்லா கேரக்டரும் இவங்களுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் நீர் சம்பந்தமாக நீரை சரியாக பயன்படுத்த வேண்டும். இந்த நீர் துறையில் இருக்கிறவங்க ஏதேனும் தவறு செய்யக்கூடாது. அதாவது இந்த தண்ணி பாட்டில் போட்டு சேல் பண்ணுறவங்க நீரை பயன்படுத்தி நீங்கள் அடுத்தவங்களுக்கு உணவாக கொடுக்கும் பொழுது அதில் அவங்க தப்பு பண்ணாங்கன்னா தண்ணியில் எப்போ தப்பு பண்ணுறாங்களோ அப்போ இருந்து வாழ்க்கை கீழே வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
நீர்மோர் கொடுப்பது, நீரை தானமாக கொடுப்பது. இப்போ வந்து பாத யாத்திரை போகிறாங்க, அவங்களுக்கு வந்து தண்ணீர் கொடுக்கறது, நீர்மோர் கொடுப்பது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது இவர்கள் வாழ்க்கை வளமாகி கொண்டே இருக்கும்.
நிச்சயமா.
திசை வந்து இவங்க தெற்கு திசையில் நோக்கி குடியிருக்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அதிகபட்சம் வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் 90% பேர் இருப்பார்கள் ஆயில்யத்தில்.
ம். ம்.
இவங்க இருக்கிற வீட்டில் அந்த நார்த் ஈஸ்ட் காரன்னு சொல்லுவோம் இல்லையா, வடகிழக்கு திசையில கண்டிப்பாக வாஸ்து பிரச்சனை இருந்தே இருக்கும்.
ம். ம்.
வாஸ்து பிரச்சனை இருக்கிற வீட்டில் தான் இவங்க குடியிருப்பாங்க. அதையும் இவர்கள் கொஞ்சம் சரி செய்து கொள்வது இவர்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும்.
நிச்சயமா சாமி. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. உங்க பொன்னான நேரத்தை செலவழிச்சு நம்ம உறவுகளுக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்க சாமி.
சுகமே சூழ்க அனைவருக்கும்.